இந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா வித்தியாசமானவங்களுக்காண்டி பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஸ்கூலு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ சிங்கமாக மாறுவான். அதே மாதிரி இங்கே இருக்கிற ஒவ்வொரு மாணவர்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி உருமாறுவாங்க. அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள கட்டுப்பாடோட வச்சிருக்கிறது தான் இந்த ஸ்கூல் வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் வருது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வார்ம் அப் பண்ணிட்டு கிரவுண்டில் போய் எல்லாம் நிக்கலான்ட்டு போயிட்டு இருக்காங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தன் மனுஷன் மனுஷன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதாவது பார்த்தீங்கன்னா தான் உருமாறக்கூடாதுன்னு மனசு கட்டுப்பாடுல இல்லை. அவன் சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா டவுசர் சட்டையெல்லாம் கிழிஞ்சுக்கிட்டு காட்டு எருமையை மாறிடுறான். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை ஒரு பாறை மேலே ஏற்றி நீ உருமாறு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா இவன் சிங்கமா மாறுவான் இல்லையா, அதனால பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றி இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்கு. உடனே பார்த்தீங்கன்னா அவன் மேலே ஏறி நிற்பான். ஆனால் ஆனால் இவனால் உருமாறவே முடியாது. ஏன்னா சுற்றி நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அதனால அவனுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு உருமாற மாட்டான். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உருமாற முடியலன்னு கோவப்பட்டு கீழே இறங்கி போயிடுவான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற டீச்சர் அவனை கூட்டு வந்து மறுபடியும் அந்த பாறை மேலேயே நிற்க வச்சு நீ பொறுமையாக மூச்சு இழுத்து விடு, கண்ணை மூடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவன் அதே மாதிரி பண்ணுவான். உடனே பார்த்தீங்கன்னா கை கால்லாம் அப்படியே ஒரு மாதிரி நகம் வளர ஆரம்பிச்சு உருமாறிடுவான் சிங்கமா. இவன் உருமாறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டீச்சரும் பார்த்தீங்கன்னா கழுகா மாதிரி ஒரு அதே மாதிரி அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா உருமாறுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒருத்தன் நரியா மாறுறான், ஒருத்தன் பார்த்தீங்கன்னா கரடியா மாறுறான், ஒரு பொண்ணு மானா மாறுது. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திறமை இருக்கு.